அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது முருகனின் ஸ்தலத்தை பற்றி தான். பார்க்கலாமா? அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலின் மூலவராக முருகப்பெருமான் சுவாமிநாத சுவாமி என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள குண்டுக்கரை என்னும் ஊரில் அமைய பெற்றுள்ளது இந்த முருகன் ஸ்தலம். சரி, இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன? முருகப்பெருமானுக்கு எப்படி சுவாமிநாத சுவாமி என்ற திருநாமம் ஏற்பட்டது பார்க்கலாமா? சூரபத்மனை வதம் செய்வதற்கு முன்பே முருகன் இந்த ஸ்தலத்திற்கு வந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது முருகனுக்கு பதினொன்று தலை இருபத்தி ரெண்டு கரங்கள் இருந்ததாக ஸ்தல வரலாறு சொல்கின்றது. முருகன் பெருமானுக்கு எப்படி சுவாமிநாத சுவாமி என்ற திருநாமம் ஏற்பட்டது, அதோட ஸ்தல வரலாறு என்ன பார்க்கலாம். ராமநாதபுரத்தில் வாழ்ந்த ஜமீன்தார் பாஸ்கர சேதுபதி, இவர் ஆன்மீகம் மற்றும் தமிழ் பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அவர் தானத்திலும் சிறந்து விளங்கினார். பல்வேறு நட்பணிகளை செய்து வந்த பாஸ்கர சேதுபதி தினமும் குண்டுக்கரை முருகன் கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு சமயம் பாஸ்கர சேதுபதி சுவாமிமலை சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு ராமநாதபுரம் திரும்பினார். அன்றிரவு அவரது கனவில் தோன்றிய சுவாமிமலை முருகப்பெருமான், நீ தினமும் செல்லும் குண்டுக்கரை முருகன் கோவிலில் உள்ள பழைய முருகன் விக்கிரகத்தை எடுத்துவிட்டு புதிதாக ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடு. அப்படி செய்தால் உனக்கும் உனது மக்களுக்கும் பல நன்மைகள் ஏற்படும். எனது பழைய உருவம் போன்றே புதிய விக்கிரகத்தை அமைக்கவும் என்று கூறி மறைந்ததாக சொல்லப்படுகிறது. பழைய உருவம் என்று முருகப்பெருமான் கூறியதை குறித்து பாஸ்கர சேதுபதி பல ஆன்மீக சான்றோரிடம் ஆலோசனை செய்தார். அவர்களின் ஆலோசனையின் பேரிலும் முருகப்பெருமானின் அருள்வாக்கின்படியும் பாஸ்கர சேதுபதி பழைய விக்கிரகத்தை அகற்றிவிட்டு புதிதாக முருகனின் விக்கிரகத்தை பதினொன்று முகங்களுடனும் இருபத்தி ரெண்டு கரங்கள் உடனும் பிரதிஷ்டை செய்து நித்திய பூஜைகள் அபிஷேகங்களுக்கு ஏற்பாடு செய்தார். சுவாமிமலை முருகனின் பெயரான சுவாமிநாத சுவாமி என்ற திருநாமமும் இந்த முருகப்பெருமானுக்கு சூட்டப்பட்டது. சரி, கோவிலோட அமைப்பும் சிறப்புகளும் எப்படி இருக்கும் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய ஆறு முகங்கள், சிவபெருமானுக்குரிய ஐந்து முகங்கள் ஆகியவற்றை இணைத்து பதினொன்று முகங்களுடன் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கிறார். இதன் மூலம் முருகன் சிவன் அம்சமாக உள்ளதை நாம் அறியலாம். அதாவது முருகனே சிவன், சிவனே முருகன் என்பது இங்கு உறுதியாகிறது.
பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்தைக்கு முருகப்பெருமான் உபதேசிக்க தொடங்கும் போது சிவபெருமான் அவரை தூக்கி தன் மடியில் அமர்த்தி கொள்வார். இந்த காட்சி அனைத்து கோவில்களிலும் சிற்பங்களாகவும் ஓவியங்களாகவும் நாம் காண்கின்றோம். ஆனால் இந்த ஸ்தலத்தில் முருகப்பெருமான் குன்றின் மீது அமர்ந்து பிரணவ மந்திரத்திற்கு பொருள் கூற சிவபெருமான் அதை நின்றபடி கேட்கின்றார். இக்காட்சி வேறு எங்கும் காண கிடைக்காத சிறப்பு அம்சமான காட்சியாகும். கோவிலின் ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றதும் நுழைவு பகுதியில் நந்திதேவருக்கு அருகில் வேல், மயில், பாம்புடன் கூடிய கொடிய மரம் அமைந்துள்ளது. கோவில் வளாகத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், விநாயகர், பாலமுருகன், நவக்கிரகங்கள், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், வீரபாகு உள்ளிட்ட சன்னதிகளும் அமைய பெற்றுள்ளது. கோவிலுக்குள் பதினெட்டு கரங்களுடன் கூடிய ஏழடி உயர துர்க்கை அம்மன் அருள் பாலிக்கிறார் என்பது தனி சிறப்பு வாய்ந்தது. சரி, முருகப்பெருமானுக்கு மூன்று சக்திகள் உண்டு. அதாவது இச்சா சக்தி, கிரியா சக்தி மற்றும் ஞான சக்தி ஆகும். இச்சா சக்தி உருவமாக இருக்கும் வள்ளியை வழிபட்டால் இனிய வாழ்வு கிட்டும் என்பது ஐதீகம். அமுத சுரபி, ஏயனர், குலத்தொம்மை, பெண்கள் நாயகம் என்று இலக்கியங்கள் வள்ளியை போற்றுகின்றன. முருகப்பெருமானின் வலதுபுறத்தில் இருக்கும் வள்ளி தன் வலது கையில் தாமரை மலரை ஏந்திருப்பாள். இந்த மலர் முருகனின் கண்ணில் இருந்து வரும் சூரியகாந்தத்தால் எப்பொழுதும் மலர்ந்திருக்கும். முருகப்பெருமானின் கிரியாசக்தியாக இருப்பவள் தேவயானை. பொன் உலகுக்கு உரியவளான இவளை வழிபட்டால் வறுமை நீங்கும் என்பது ஐதீகம். அமுத மாது, தேவகுஞ்சரி, வேலமங்கை என்ற பல பெயர்களால் இவள் இலக்கியங்களில் குறிப்பிடுகின்றாள். முருகனின் இடதுபுறத்தில் இருக்கும் இவள் தன் கையில் கருங்குவளை மலரை ஏந்திருப்பாள். இந்த மலர் முருகப்பெருமானின் இடது கண்ணில் இருந்து வரும் சந்திர ஒளிப்பட்டு எப்போதும் மலர்ந்து இருக்கும். கந்தனின் கையில் உள்ள வேல் ஞான சக்தியின் அடையாளமாக போற்றப்படுகிறது. கோடிக்கணக்கான சூரியன் சேர்ந்தால் கிடைக்கும் ஒளிக்கு இணையாக இந்த வேலின் பிரகாசம் இருக்கும் என்று புராணங்கள் உரைக்கின்றன. வேலை வணங்குபவர்களுக்கு வாழ்வின் யதார்த்தம் குறித்த ஞானம் கிடைக்கும். வாழ்க்கையில் அனைத்தும் மாயே என்பதும் இறை இன்பமே நிரந்தர இன்பம் என்பதும் உணரப்படும். சரி, இந்த கோவிலோட திருவிழாக்கள்லாம் என்ன பார்க்கலாமா? வைகாசி விசாகத்தின் போது பிரம்மோற்சவம், சூரசம்கார விழா பதினேழு நாட்கள் நடக்கும். கார்த்திகை திருவிழா, தைப்பூச விழா, பங்குனி உத்திரம் உள்ளிட்ட விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக சூரசம்கார விழா இந்த ஸ்தலத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் முருகப்பெருமானின் திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெறும். ஐப்பசி கந்த சஷ்டி திருவிழாவின் போதும் முருகன் சிறப்பு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் அருள் பாலிக்கிறார். அன்று மட்டும் பதினொன்று தலைகளுடன் காட்சி அருளும் கந்தனை காண திரளான பக்தர்கள் குண்டுகரைக்கு வருவர்.
சித்திரை பௌர்ணமி, தலையாடி, ஆடி பதினெட்டு, ஆவணி அவிட்டம், ஆடி வெள்ளிகள், விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, மார்கழி நோன்பு, ஆங்கில புத்தாண்டு, சிவராத்திரி, கார்த்திகை நட்சத்திரம், அமாவாசை, சஷ்டி தினங்களில் இங்கே முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. சித்திரை வருட பிறப்பு தினத்தில் துர்க்கை அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடைபெறும். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். தைப்பொங்கல் தினத்தில் காய்கறி மற்றும் பழங்களால் ஆன சாகம்பரி அலங்காரத்தில் அம்பிகை காட்சி அருள்வதை காண எண்ணற்ற பக்தர்கள் குவிவது வழக்கமாகும். திருவிழா காலங்களில் காலை மாலை வேளைகளில் முருகப்பெருமான் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா காண்பார். சிறப்பு இன்னிசை நிகழ்ச்சிகள், கந்த புராணம், கந்தனின் மூன்று சக்திகள் தொடர்பான உபன்யாச நிகழ்ச்சிகளும் இங்கு நடக்கும். இந்த ஸ்தலம் முருகப்பெருமானை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம் என்பது ஐதீகம். புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களை இங்கு அழைத்து வந்து சிறப்பு வழிபாடுகள் செய்து தீர்த்தம் வழங்கினால் நிவாரணம் கிடைக்கும் என்று அறியப்படுகிறது. வேண்டுதல் நிறைவேறியதும் பக்தர்கள் மீண்டும் இங்கு வந்து முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தும் புதிய வஸ்திரம் அணிவித்தும் தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றனர். மேலும் பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அலகு குத்துதல், முடி இறக்குதல் உள்ளிட்டவற்றையும் செய்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்கின்றனர். இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்தரை மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை நடை திறந்திருக்கும். நாமும் இந்த முருகப்பெருமானின் அரிய கோலத்தை காண்போம். அவரின் அருளை பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.